வணக்கம்ல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இளநீக்குள்ள இந்த இறாலை போட்டு இளநீக்குள் எறா தொக்கு தாங்க செய்ய போறோம். ஏற்கனவே நம்ம வந்து இளநீக்குள் பிரியாணி செஞ்சோம், சர்ஜான டேஸ்டாக இருந்தது. இன்னைக்கு வந்து இளநீக்குள் எறா தொக்கு தாங்க இன்னைக்கு செய்ய போறோம். இன்னைக்கு எறா தொக்கு செஞ்சு வேற லெவலில் இன்னைக்கு நம்ம வந்து சாப்பிட போறோம். இந்த இளநீக்குள் எறா தொக்கு செய்ய ஆளார முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்துப்போம். மேலே உள்ள தோலெல்லாம் பிரித்து எடுத்துடணும். இப்போ உட்காந்துட்டு ஆரம்பிச்சிடும் வேலையை. பாருங்க, ஆளார் சைஸாக பாருங்க, அப்படியே தினுசாக இருக்காரு பார்த்தீங்களா. அப்படியே என்ன பண்ணுவோம், இந்த பின்னாடி பக்கம்லாம் இருக்கு பாருங்க, அந்த ஓடு மாரி அந்த தோலை அப்படியே உரிச்சு எரிஞ்சிடணும். அப்போ ஆளார் டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருப்பார். இங்க இருங்க, இந்த மாதிரி சதையை மட்டும் அப்படியே சுத்தம் பண்ணி எடுத்துக்கணுங்க நம்ம. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தோலை உரிச்சு எரிஞ்சிடணும். அப்படியே பட பட படன்னு உரிக்கணும். ஆளாருக்கு நட்டுவில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலர் இருக்குது பாருங்க, அதை அப்படியே ஆளார் உருவி அப்படியே இழுத்துடணும். வெளில வந்துடுவார் நைஸாக. இதை வருது பாருங்க. இந்த இறாலு திங்கிறதுக்கு அப்படியே தேனாமிர்த மாரி இருப்பார். ஆனால் உரிக்கிறதுக்கு பாருங்க கடுப்பாக வருதுங்க. அந்த தோலை உரிக்கணும், அப்புறம் அந்த காலை பிக்கணும், என்னென்ன வேலை இருக்குது பாருங்க. நடுவில் ஒரு குடல் வேற இருக்குது, அதை வேற இழுக்கணும். அதுக்கு தான் கடையிலே ஆசையாக ஆஞ்சி வந்துடுறாங்க போல, வாங்கிட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. நம்மளாம் பாருங்க அப்படியே அசால்ட்டாக ரெண்டு உருவ உருவிட்டு எடுத்து தூக்கி போட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். ஆளார தோலை உரிச்சு நல்லா எடுத்தாச்சு. இப்போ தலைவரை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துப்போம்.
உனக்கு நீச்சலும் தெரியாது. அழகான பொண்ணு, அழகான ஆற்றுல.
இறாலை சுத்தமாக சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இதில் மசாலா சேர்த்து அப்படியே பிசைஞ்சு அப்படியே வந்து இளநீக்குள்ளே வச்சு அப்படியே எரிச்சு எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் இருக்கு பாருங்க, சச்சாந்திர டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். சுத்தம் பண்ண இறாலில் இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கோம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் மட்டும் வந்து கொத்தமல்லி புதினா, அப்புறம் எலுமிச்சை பழம் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் மசாலாவும் சேர்க்கணும். இது அப்படியே ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுத்து மசாலா சேர்த்துப்போம். முதல்ல மஞ்சத்தூளை கொட்டிப்போம், காரத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம், அடுத்து கரம் மசாலா, அடுத்து மல்லித்தூள், அடுத்து புளிப்பு டேஸ்ட்டுக்கு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிப்போம்.
ஒழுங்கு மரியாதை இங்கே இரு.
தேவையான அளவு வங்கக்கடல் உப்பு போட்டு அப்படியே ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துப்போம். இல்லைங்க பாருங்க, இப்போதான் மசாலாலாம் சேர்த்து நல்லா போட்டு பிசைஞ்சாதான் உள்ளே இறங்கி ஆளாறு அப்படியே டேஸ்ட்டாக இருப்பார். எண்ணெய் ஊற்றி நல்லா திரும்ப பிசைஞ்சுப்போம். இறாலில் நல்லா மசாலா போட்டாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே இளநீக்குள்ளே இருக்கிற தண்ணியை வெளில எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊறின இறாலை எடுத்து அதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து எரிச்சு சமைக்க போகிறோம். இப்போ நல்லா ஊறட்டும் ஆளாறு. இளநீ வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நம்ம இறால் அங்கே ஊற வச்சுட்டு வந்திருக்கோம். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இளநீ உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளில எடுக்க போகிறோம். இப்போ வாங்கிட்டு வரும்போதே சீவி தான் வாங்கிட்டு வந்தேன். ஓட்டையை போட்டுருவோம். இங்கே பாருங்க, தண்ணி தழும்பு தழும்பு இருக்காரு ஆள் உள்ள. இப்போ ஆஹா, இது இந்த இளநீ எவ்வளோ நினைக்கிறீங்க? இதே சென்னையெல்லாம் போய் வாங்கினோம்னா இந்த இளநீ எண்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபாய்ச்சும் சொல்லுவாங்க. காலைல எங்கள் ஊரில் வாங்கினேன் இருபத்தஞ்சு ரூபா அந்த இளநீ. எவ்வளோ பெரிய இளநீ பாருங்கள், சைஸை பாருங்கள், சஜாந்திர சைஸு. பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. அப்படியே உள்ளே பாருங்க, தண்ணியை பாருங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை. அப்படியே தலைவை நம்ம மடக்கு மடக்குன்னு இப்போ எடுத்து அடிச்சிருவோம். ஆஹா, என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க தண்ணி. ஆஹா, வேற லெவலுங்க. சஜாந்திர டேஸ்ட்டு. இப்போ எல்லா இளநீ ஓட்டையை போட்டு எடுத்துப்போம். பாருங்க, ஆஹா ஆஹா தெறிக்குது. இறால் நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்க, பார்த்தாலும் தெரியும் நல்லா மசாலால ஊறிடுச்சு. இப்போ நம்ம இளநீக்குள்ள அப்படியே உள்ள வச்சு அமுக்கிடுவோம். இருக்கிற எல்லா இறாலையும் ஒரே இதில் வச்சுருவோங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆளார் கொஞ்சம் பெரிய இளநியாக இருக்காரு. உள்ளே எல்லாத்தையும் தள்ளிடுவோம் அமுக்கி. உள்ளே போ.
அவ்வளோதாங்க. எல்லாத்துலேயும் நம்ம வந்து எடுத்து உள்ளே வச்சு இறாலை வச்சு அமுக்கியாச்சு. இப்போ மேலே வந்து இந்த ஓட்டையை வந்து அடைக்கிறதுக்கு மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதை போட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டு அப்படியே நெருப்பு போட்டு கொளுத்த வேண்டியதாங்க. மைதா மாவு வச்சு மூடுறதுக்கு முன்னாடி இதுமாரி வாழை இலை இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஓட்டையை அடைச்சிடணும். வாழை இலை இல்லை, அதனால் நான் வந்து இந்தமாரி பனைமட்டை எடுத்துருக்கிறேன். அதை வச்சு தான் படைக்க போகிறேன். உள்ளே வச்சு மூடிடுவோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சு அடைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு ஆளார அப்படியே ஆளார அந்த பொந்துக்குள்ளே வச்சு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கிடணும். வாழை இலையை வச்சு அடைக்கலனாலும் இப்போ பனை இலையை வச்சு அடைச்சாச்சு. இப்போ அடுத்து மைதா மாவை போட்டு மொழிவு எடுத்துருவோம். மேலே மைதா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ அப்படியே ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருண்டையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்படி தட்டிக்கணும். தட்டிட்டு அழகாக அந்த ஓட்டையை பார்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா போட்டு அடைச்சி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் அடைச்சி எடுத்துப்போம். மூணு இணல்ல கேப்பே இல்லாத அளவுக்கு நல்லா போட்டு அடைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்து நெருப்பு முட்டை வெறுகெல்லாம் பொறுக்கிட்டு வந்துட்டு அப்படியே கொளுத்த ஆரம்பிச்சிருவோம். இந்த இறால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இறால் தான் இருக்கிற நான்வெஜ்ல சீக்கிரமாக வேவர் ஆயிட்டுங்க. அதனால சொல்லிட்டு ஆளார் கொஞ்ச நேரத்துல வெந்துருவாரு. நல்லா நெருப்பை கலக்கலன்னு எரிய விட்டாச்சு. ஆளார் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல பக்காவாக ரெடி ஆயிடுவாரு. எடுத்து அப்படியே வெளுத்து கட்ட வேண்டியதாங்க. நம்மளோட எல்லைக்குள் எல்லாத்துக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. இப்போ எடுத்து நம்ம வந்து வலிச்சு நக்கிடுவோம். ஆளார் பாருங்க அப்படியே இன்னும் எரியறாருப்பா. போ அங்கே ஓரமா. ஆஹா, எப்படி இருக்க போறாருன்னு தெரியல. உள்ள உருட்டுவோம் முதல்ல. உருட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆஹா, இது வந்து வழியுதுங்க அது.
ஆளாரோட வாசனை இங்கே பாருங்க, அப்படியே வெளில ஊத்துன வேகத்துக்கு அப்படியே வாசனை கும்முன்னு அடிக்குது. ஆஹா இங்கே பாருங்க. ஆஹா ஐயோ ஐயோ என்ன வாசனைங்கிறீங்க. எப்பா ஆவி எப்படி வருது பாருங்க. ஆஹா இங்கே பாருங்க, பனை மட்டையே வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேயே வாசனை வீசுதுங்க அப்படியே. ஐயோ என்னடா இது இறாலு வேற லெவல்ல இருக்குங்க உள்ள. இப்போ பாருங்க, நான் கொட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஆஹா அதுலேருந்து நம்ம தண்ணியே ஊற்றல பாருங்க. அந்த இளநீல உள்ள தண்ணிலாம் அப்படியே உள்ள அப்படியே சொதறி வந்திருக்கு பாருங்க அப்படியே. இங்கே பாருங்க, நம்ம உள்ள போடும்போது எப்படி இருந்தது, இப்போ வெளில வரும்போது எப்படி இருக்காரு பாருங்க ஆளாரு. டா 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 ஐயோ ஆ கையால் புட்டிக்க முடியலங்க, சரியான சூடாக இருக்குது வேற இருந்தது. எப்பா இங்கே பாருங்க, தலைவன் எம்மா பெருசு இருக்கா பாருங்க. ஆளாறு நல்லா நைஸாக நேற்று கடலில் மேய்ந்துட்டு கிடந்தாரு. புட்டிச்சு அடிச்சு ஒச்சு சமைச்சாச்சுங்க. ஆளாரை புட்டிச்சு வேற லெவலில் இருக்காரு. ஆ அடா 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 அடா. ஆஹா கையை சரியான சுடு சுடுதே, வாசனையும் பயங்கரமா இருக்கு. அட்டா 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 பெரிய பீஸ்லாம் இங்கே தான் இருக்கான். கையெல்லாம் கறி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் கையை கழுவ வேணாம், அப்படியே தின்னுடுவோம் நம்ம. ஏன்னு பார்த்தீங்கன்னா கறி உடம்புக்கு நல்லது. ஆ இங்கே பாருங்க, ஐயோ பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுதே. ம் அப்பா என்னங்க இறாலு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் கொடுக்கும்போது நறுக்கு நறுக்கு உங்க பழைய இறாலை கொடுப்பாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷான கடல் இறால் அப்படியே வாங்கிட்டு வந்து இளநிக்குள்ளே வச்சு சமைச்சதுனால அப்படியே இந்த இளநியோட டேஸ்ட்லாம் உள்ளே இறங்கி அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. அதோட அதில் சூப் வேற இருக்கு பாருங்க. அந்த இதில் அப்படியே ஊற்றி அப்பா இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு இந்த சூப்பை அப்படியே பிசைஞ்சு அடித்தா டேஸ்ட் இருக்குது பாருங்க. கோக்கமக்கா சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த வெங்காயம் இந்த மிளகுல எல்லாத்தோட சேர்த்து இப்படி எடுத்து சாப்பிட்டா தேனாமிர்தம் மாரி இருக்குங்க. ஆஹா இந்த மாரி டேஸ்ட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இங்கே வந்து இந்த இதை எடுத்துகிட்டு போயிட்டு க கடையில் கொடுத்து ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்க சொன்னாலும் அப்படியே வாங்கி திம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க, சஜ்ஜாந்திர டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த மாதிரி இறாலை சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.